Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் தமிழகத்தில் வந்தே பாரத் மிகவும் எதிர்பார்த்திருந்து தற்போது வரை இயக்கப்படாமல் உள்ள வழித்தடங்களை பற்றி பார்க்க போகிறோம். தெற்கு ரயில்வேக்குன்னு இரண்டு வந்தே பாரத் ரயில்களை ஒதுக்கியிருந்தாங்க. அதில் ஒன்று வந்து மதுரை பெங்களூர் வழித்தடத்துலையும் மற்றொன்று வந்து எர்ணாகுளம் பெங்களூர் வழித்தடத்துலையும் இயங்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அஃபிஷியலாக ஒன்றும் வரலை, நியூஸில் வந்தது தான் எல்லாமே. மதுரை பெங்களூர் இடையே இயங்கும் வந்தே பாரத் ரயிலானது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து கரூர் திண்டுக்கல் வழித்தடத்தில் மதுரை கொண்டு வரப்பட்டு மதுரை பிட்லைன்லேயும் சோதனை செய்யப்பட்டது. இப்போ வந்து அந்த காலி ரேக் வந்து எங்கே இருக்குன்னா மானாமதுரை சந்திப்பு ரயில் நிலையத்தில் சும்மா நிறுத்தி வச்சுருக்காங்க. அதே போல் எர்ணாகுளம் பெங்களூர் இடையே இயக்க ஒரு வந்தே பாரத் ரேக் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அந்த ரேக்கானது தற்போது கொல்லம் ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி வந்து கேரளா மீடியாக்கள் என்ன ஒரு நியூஸ் போட்டிருக்காங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் கேரளா மக்கள் வந்து வெயிலிலையும் மழையிலையும் இந்த ட்ரெயின் வந்து சும்மா நிற்கிது. ஸோ இது வந்து எலெக்ஷன்னால் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க, அதாவது ரெகுலராக இயங்குகிற சர்வீஸ். அது வரைக்கும் இந்த கோடை காலத்தை முன்னிட்டு இதை சிறப்பு சேவையாக இயக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம மானாமதுரையில் நிற்கிற வந்தே பாரத் ரயிலையும் மதுரை பெங்களூர் இடையே கோடை விடுமுறை வரைக்கும் ஒரு சிறப்பு சேவையாக இயக்குனாங்கன்னா மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மதுரை பெங்களூர் வந்தே பாரத்தானது மதுரையிலேருந்து காலையில் புறப்பட்டு மத்தியானம் பெங்களூரையும், மறுபடி பெங்களூர்லேருந்து மத்தியானம் புறப்பட்டு இரவு வந்து மதுரை ரயில் நிலையத்தையும் வந்து சேரும் வகையில் தான் இதோட டைமிங் இருக்கும். ஏன்னா இதோட ப்ரைமரி மெயின்டெனன்ஸ்லாம் மதுரையில் இருக்கிறனால இந்த ட்ரெயின் வந்து இந்த மாதிரி ஒரு டைமிங்கில் தான் இயங்கும். இதோட வழித்தடம் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி போகலாம், போகாமையும் போகலாம். ஏன்னா திருச்சியிலேருந்து பெங்களூருக்கு ட்ரெயின் வந்து மக்கள் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க. ஸோ திருச்சி போகலாம். திருச்சிக்கு அப்புறம் கரூர், ஈரோடு. ஆனால் கரூர்லேருந்து இந்த வண்டி ஈரோடு போகுமா அல்லது நாமக்கல் வழியாக சேலம் போகுமாங்கிறது ஒரு டவுட். ஏன்னா வந்து கரூர்லேருந்து ஈரோடு மார்க்கமாக ஒரு வந்தே பாரத் பெங்களூருக்கு இயங்குது. கரூர்லேருந்து அது நாமக்கல் மார்க் மார்க்கமாக பெங்களூருக்கு ரயில் கிடையாது, வந்தே பாரத் ரயில் கிடையாது. ஸோ அதனால் இந்த ரயில் வந்து கரூர்லேருந்து நாமக்கல் வழியாக இயக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த ரயிலை வந்து சேலத்திலிருந்து ஹோசூர் வழியாக இயக்குறாங்களா அல்லது வந்து பங்கார்பேட்டை வழியாக இயக்குறாங்களான்னு தெரில. ஹோசூர் வழியாக இயக்குனா மக்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அதிகப்படியான மக்கள் ஹோசூரில் திருநெல்வேலி சென்னை எக்மோர் வந்தே பாரத் ரயில் விட்டப்ப நாகர்கோவில் பகுதி மக்களின் ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு, நாகர்கோயிலேருந்து ஒரு வந்தே பாரத் ரயில் விடணும்னு. ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு வீக்லி பேசிஸ் வந்தே பாரத்தை வந்து வாங்கியிருந்தாங்க. அது வந்து தற்போது வரை ரன் ஆகிட்டுருக்கு. அது இல்லாமல் கோடை காலத்தை முன்னிட்டு ட்ரை வீக்லி ஒரு வந்தே பாரத்தும் ரன் ஆகுது. மொத்தத்தில் வந்து நாகர்கோவில் சென்னை இடையே Weekly four days Vande Bharat service இருக்குது. அது மாதிரி வந்து அந்த ட்ரெயின், அதாவது நம்மளோட மதுரை பெங்களூர் வந்தே பாரத் வந்து சம்மர் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்மருக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலாக வந்து மதுரை பெங்களூர் மற்றும் எர்ணாகுளம் பெங்களூர் இடையே இயக்குனாங்கன்னா மக்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா கொல்லம் ஜங்ஷனில் வந்து ஒரு வந்தே பாரத் ரேக் நிற்குது. இந்த ரேக் வந்து எர்ணாகுளம் பெங்களூர் அலாட் ஆனதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து கேரளா ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா எர்ணாகுளம் பெங்களூர் அல்லது வந்து திருவனந்தபுரம் சென்னை எக்மோர் வந்தே பாரத் ரயிலாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது இயக்கும் போது தான் தெரியும். ஆனால் மோஸ்ட்லி வந்து இது எர்ணாகுளம் பெங்களூர் வழித்தடத்தில் இயக்கத்தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரயிலை வந்து எர்ணாகுளத்துலேருந்து இயக்குனாங்கன்னா எர்ணாகுளத்துலேருந்து காலையில் புறப்பட்டு இந்த ரயிலானது பெங்களூர் வந்து மதியம் சென்று அடையும். மறுமார்க்கத்தில் பெங்களூர்லேருந்து மத்தியானம் புறப்பட்டு எர்ணாகுளத்தை இரவு வந்து சேரும். இதோட பிரைமரி மெயின்டெனன்ஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளத்தில் தான் இருக்கும். இந்த ட்ரெயினானது வந்து தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் ஆகிய ரயில் நிலையங்களை நின்று செல்லும் சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த ரயில் நிலையங்களாக நின்று செல்லும். இதுக்கு அடுத்து கூடுதலாக நிறுத்தங்கள் வழங்கப்படுமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் சந்தேகம்தான். மதுரை பெங்களூர் வந்தே பாரத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து திருச்சி வழியாக போச்சுன்னா திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம் வழியாக இயக்கப்படலாம். நாமக்கல் அப்படின்னு சொல்கிறேன்னா நாமக்கல் வழியாக வந்தே பாரத் ரயில் கிடையாது. அதனால வந்து இந்த ரயிலை வந்து நாமக்கல் வழியாக இயக்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இரண்டு வந்தே பாரத் ரயில்களும் கோடை காலத்துக்கு சிறப்பு ரயில்களாக இயக்கப்படுமா அப்படிங்கிறதான் மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக வந்து சிறப்பு ரயிலாக இயக்குனாங்கன்னா மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க, ரயில்வேக்கும் வருவாய் கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.